சோப்ப கண்ணா வேணாம் போடு செலவு பண்றியோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மனசுல கொஞ்சம் கவலை உனக்கு என்ன கவலை நான் என்ன குறை வச்ச நெத்தில ஒரு பொட்டு வகிட்டுல ஒரு பொட்டு ரெண்டு பொட்டு கலவை பண்ணிருக்கலாம் கால காலத்துல நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னா கேக்குறீங்களா அவனுக்கு காலா காலத்துல கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு என்னது அடியே தொண்ணூறுல பண்ணியிருந்தா வர வச்சுன்னா என்ன கிடைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் தொண்ணூத்தி மூணுல ரெண்டு லட்சம் தொண்ணூத்தி ஆறுல மூணு லட்சம் இன்னும் மூணு வருஷம் ஆறு வருஷம் வெயிட் பண்ணுவோம் வர வச்சுன்னா எங்கே போயிருமில்ல இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அவனுக்கு வரதட்சினா அஞ்சு ரூபாய் கூட வரப்போறது இல்ல

அதுக்குதான் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் பொண்ணு பாக்கிறதுக்கு நாங்க மத்தியானம் பன்னெண்டிலிருந்து ஒரு தான் வருவோம் பொண்ணை வழக்கமா சாயந்தர விலையில்தானே பாப்பாங்க சாயங்காலத்துல போட பஜ்ஜியும் போட்டு ஃபேமிலியோட அத்துவானியோட சாப்பிடணும் அதுதான் ரொம்ப பெருந்தன்மையோட பேசுறீங்க ஆமா பொண்ண இந்த ஜீன்ஸ போட்டுதான் வருவேல கல்யாணத்துக்கு இதே ஜீன்ஸ் கூட தான் வருவேன் ஏன்னா ராசியான பேண்ட் எங்கிட்ட இருக்கிற இந்த ஒரு ஜீன்ஸ் பேண்ட் தான்

கிளிஞ்சிட்டு கிருஷ்ணகிரி இதுக்கே கிருஷ்ணகிரி கிளியா இப்ப தர்மபுரி சேர்ந்து கிளிய போது பொண்ணு வீடு வாங்கிக்கெல்லாம் தலைகர் எங்க காலு வந்து அரை மணி நேரம் ஆச்சு வருவாயிலேயே பேசிக்கிறியா ஒரு காப்பி எப்படி குடுத்தியா வீட்டுக்காரி வெளியே போயிருக்கிறான் இதே பதில சொல்லி நான் எத்தனை பேர் தேன்

கூடிக்கிட்டே போகுது வெளிய கால் வச்சதுக்கே எப்படின்னா நம்ம உள்ள போயிருந்தா கல்யாண மண்டபமே தலைமட்டம் சர்வநாசம் சர்வநாசம் நாளே நச்சரிக்கிற பாட்டி நீ எதுக்கு வாங்க வாங்கங்கற பையனுடைய அப்பா அவர்

வாங்க வாங்க உட்காருங்க சைடு சோபாலயா சென்டர் சோபாலயா இதுல உட்காரியா காபி சாப்பிடுறீங்களா என்னது காபியா ஏய் இந்த விஷயத்தை நீ முழுசாவே சொல்ல மாட்டியா லஞ்ச் ரெடி பண்ண சொன்னேனே லஞ்ச் எல்லாம் ரெடியா இருக்கு அதுக்கு முன்னால லஞ்ச்க்கு முன்னாடி காபி சாப்பிட எப்படிங்க வயிறார சாப்பிட முடியும் பொண்ண பார்த்தலாம் சொல்ல வந்தேன் ஆமா இது என்ன சொந்த வீட இல்ல வாடகை வீட சொந்த வீடு கிரவுண்ட் வாங்கி கட்டிங்களா இல்ல கட்டை வீட்டியா வாங்கினீங்களா கட்டை வீட்டியா வாங்கினேன் எம்எம்டி அப்ரூவ்டா இல்ல புறம்போக்கா எம்எம்டி அப்ரூவ்டு எவ்வளவு கிரவுண்ட் இருக்கும்

பாக்கிறதுக்கு லட்சணமா இருக்கணும் அப்படி யாராவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்களேன் எனக்கு இதான் தொழிலா அப்படி இல்லங்க ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல நானும் எத்தனை பொண்ணுங்களை பாக்குறேன் உங்கள மாதிரி கிடைக்க மாட்டேங்கறாங்க பொண்ணு சேரிங்கடா சொல்லுங்க டேஷன் கடையில போய் கேளுங்க கிடைக்கும் சரி வாங்க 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 கலா எனக்கு வேலை பார்க்க சொன்னா அப்பா மாப்பிள்ள பாத்துட்டாரு நல்ல இடமா பேசாம கல்யாணம் சந்தோஷமா இப்ப நாம நிலைமையில வர மாப்பிள்ள டௌரி கேட்டா அதெல்லாம் ஒண்ணு கேட்க மாட்டாரு நீ வேணா பாரு வர்ற மாப்பிள்ள வலது கால கீழே வச்சு இறங்குனா கல்யாணம் நல்லபடியா நடக்கும் இடது கால வச்சு இறங்குனா அதெல்லாம் இல்ல வலது கால வச்சுதான் இறங்குவாரு சீதா காபி எடுத்துருவாமா லக்ஷ்மி அலங்காரம் பண்ணிட்டு என்ன எல்லாரும் இங்க நின்று நடக்க முடியாத மாப்பிள்ளைக்காக ஓடிய வர முடியும் கைகால நல்லா இருக்க மாப்பிளையா தான் உனக்கு பார்த்தேன் நீ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டியா அதுக்காக

கல்யான சந்தையில இந்த மாப்பிள்ளதான் குறைஞ்ச வேலைக்கு கிடப்போம் உனக்கு சம்மதம் இல்லையா சொல்லு அவங்களா நான் போ சொல்ல அம்மா சொல்லிதான் அப்பாவு அப்பா சொல்லித்தான் புருஷனா வரப்போறவரே தெரியும் சொல்லுவாங்க நீங்க இந்த முடிவை காரணம் இல்லாம எடுத்திருக்க மாட்டீங்க நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் என் பையனுக்கு இவ்வளவு சீக்கிரம் இப்படி ஒரு பொண்ணு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கல நீ உள்ள உள்ளப்பமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க கல்யாண செலவை நான் பாத்துக்கிறேன் நகையெல்லாம் நான் வாங்கி போட்டுறேன் ஒரே ஒரு விஷயம் முறை கட்டுற கூடாது அதனால பையனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க காரா ஆமா கால் தான் கார் கேக்குறேன் புதுசா வேணுங்கிறது இல்ல செகண்ட் ஹேண்டா இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு கொஞ்சம் அவகாசம் விடுங்க நல்ல முடிவா வந்து சொல்லுங்க முகூர்த்தத்தை முடிவு பண்ணிடுவோம் அப்ப நாங்க வரோம் போயிட்டு வாங்க இந்த கல்யாணத்தை ஊத்துவிட்டீங்களா அப்பா ஒத்துக்கிட்டேன் எதுக்காக இப்படி ஒரு மாப்பிளைய பாக்கணும் உங்களுக்கு என்ன குறை அழகு இல்லையா படிப்பு இல்லையா பணம் இல்ல அப்பா அவர் கடமைய முடிக்கணும்னு ஆசைப்படுறே அப்பாவை சந்தோஷப்படுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன் ஹலோ உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா இந்த மாப்பிளைக்கே கார் வாங்கி குடுத்தாதான் கல்யாணம் நடக்கும் அதுக்கே அப்பா என்ன செய்ய தெரியல இருக்கிற நிலைமை அவ்வளவுதான் நிலைமைக்கு மீறி ஆசைப்பட முடியுமா இந்த இடமாவது அமைஞ்ச சரி சீதாவை கல்யாணம் அணிக்கிறதுக்காக உங்க பையனுக்கு நீங்க கேட்ட பணம் சீதாவோட அப்பா குடுத்தாரா இல்ல நீங்க சொந்தமா இல்ல அப்புறம் சீதாவுக்கு கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுற ஒருத்த எங்களுக்கு அந்த பையனுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க எந்த சம்பந்தமும் இல்லைன்னா அவன் எதுக்கு பணம் கொடுக்கணும் என் பையனுக்கு செகண்ட் ஹேண்ட் கார் கேட்டுனே தவிர செகண்ட் ஹேண்ட் பொண்ணு கேட்கல வா எடுக்க பேசுங்க என் பொண்ணு நெருப்பு மாதிரி அது சரி நெருப்பு இல்லாம புகையாதுன்னு சொல்லுவாங்க ஹ புகைஞ்சிருச்சு காலில்லாத என் பையனுக்கு நீ பொண்ணு தரேன்னு சொன்ன உடனே நான் சந்தேகப்பட்டேன் அது சரியா போயிடுச்சு நாள்ல கொடுமையா